அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பு வணக்கங்கள். இன்று உளவியல் பகுதியில் நாட்காட்டி கணக்குகளை பார்க்க இருக்கிறோம். நாட்காட்டி கணக்குகள் ரொம்ப எளியது மற்றும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கும் கூட. நாட்காட்டி கணக்குகளில் நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய முக்கியமான விஷயம், கொடுக்கப்பட்ட ஆண்டு லீப் ஆண்டா அல்லது சாதாரண ஆண்டா அப்படின்னு முதல்ல கண்டுபிடிக்க தெரியணும். லீப் வருடம் அப்படின்னு பார்த்தா கொடுக்கப்பட்ட வருடத்தை நான்கால் வகுத்து பார்க்கணும். கொடுக்கப்பட்ட எண் நான்கால் வகுப்பட்டுச்சு அப்படின்னா அது லீப் வருடம். ஒரு எண்ணை நான்கால் வகுக்கணும் அப்படின்னா கடைசி இரண்டு இலக்கங்கள் நான்கால் வகுப்பட்டால் அந்த முழு எண்ணும் நான்கால் வகுப்படும். அப்போ ரெண்டாயிரத்தி பதினேழு அப்படின்னு கொடுத்தா பதினேழு நாலால் வகுத்தோம்னா மீதி ஒன்று வரும். அப்போ இது லீப் ஆண்டு கிடையாது. ஏன்னா மீதி இன்றி வகுப்பட்டால் தான் அது லீப் வருடம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு நாலால் அடித்து கொடுத்தோம்னா மீதி இன்றி வகுப்படுது. அப்போ இது லீப் ஆண்டு. அடுத்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, அப்போ கடைசி இரண்டு இலக்கம் முப்பத்தி ரெண்டு, நாலால் அடித்து கொடுத்தோம்னா எண்ணாங்க முப்பத்தி ரெண்டு, அப்போ இதுவும் லீப் ஆண்டு. அடுத்து இரண்டாயிரம், இரண்டாயிரம் கடைசி ரெண்டு ஜீரோ வந்துச்சுன்னா அது கண்டிப்பாக நாலால் வகுப்படும். ஆனால் இரண்டாயிரம்ன்றது நூற்றாண்டில் வரும். நூற்றாண்டுகளுக்கு நாலால் வகுத்து பார்க்கக்கூடாது, நானூறால் வகுத்து பார்க்கணும். நூற்றாண்டுகள் அதாவது செஞ்சுரி இயர் அப்படின்னு சொல்லுவோம். ஆயிரம், ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இரநூறு, அது மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரம், ரெண்டாயிரம், இந்த மாதிரி வரக்கூடிய வருஷங்களை நாலால் மட்டும் அடித்து பார்க்கக்கூடாது, நானூறால் அடித்து பார்க்கணும். அப்போ கொடுத்துருக்கதை நானூறால் அடித்து பார்க்கணும். ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ, நாலால் இருபது அடித்தோம்னா ஐநாங்க இருபது. அப்போ இரண்டாயிரம் வந்து லீப்பாண்டு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரம், இதை நானூறால் அடித்து பார்க்கணும். ஏன்னா இதுவும் என்னது செஞ்சுரி இயர். அப்போ ரெண்டு சைபருக்கு ரெண்டு சைபர், நாலு பத்தொம்போது, நானாங்க பதினாறு, மீதி மூணு வரும். அப்போ இது லீப் இயர் கிடையாது. அடுத்து ஆயிரத்தி அறநூறு, நானூறால் வகுத்தோம்னா ரெண்டு சைபருக்கு ரெண்டு சைபர், நானாங்க பதினாறு, அப்போ ஆயிரத்தி அறநூறு லீப்பாண்டு. அப்போ இதில் நாம் தெரிஞ்சுக்கிற வேண்டிய வேண்டிய முக்கியமான விஷயம், நூற்றாண்டுகளுக்கு நானூறால் வகுத்து பார்க்கணும், மற்ற ஆண்டுகள் எல்லாத்துக்குமே நாலால் வகுத்து பார்க்கணும். அப்போ மீதி வரலை அப்படின்னா அது லீப்பாண்டு, மீதி வந்தது அப்படின்னா அது சாதாரண வருடம். அடுத்து ஆட் டேஸ், இந்த கான்செப்ட் மூலமாக தான் நம்ம இந்த பகுதியில் இருக்க எல்லா கணக்குகளுமே பார்க்க போகிறோம். ஆட் டேஸ் அப்படின்னா என்னது?
இப்போ லீப் வருடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா லீப் வருடத்துக்கு மொத்தம் எத்தனை நாட்கள் இருக்கும்? முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள். இந்த முந்நூற்றி அறுபத்தி ஆறை ஏழால் வகுத்தோம் அப்படின்னா ஏழஞ்சா முப்பத்தி அஞ்சு, மீதி ஒன்று பதினாறு. அப்போ ஈரேழா பதினாலு, மீதி ரெண்டு. இப்போ ஏழால் வகுக்கையில் வரக்கூடிய மீதி இந்த இரண்டு இருக்குல்ல, இந்த இரண்டு தான் ஆட் டேஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ லீப் வருடத்துக்கு எத்தனை ஆட் டேஸ் அப்படின்னு கேட்டால் இரண்டு. அப்போ சாதாரண வருடத்துக்கு முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாள். ஏழால் வகுத்தோம்னா மீதி என்ன வரும்? ஒன்று. ஏன்னா இதுக்கு ரெண்டு வந்துச்சுன்னா இதுக்கு மீதி ஒன்று வரும். அப்போ சாதாரண வருடத்துக்கு ஆட் டேஸ் எத்தனை அப்படின்னு கேட்டால் எத்தனை? ஒன்று. அப்போ நம்ம எதை ஞாபகம் வச்சுக்கிறோம் அப்படின்னா லீப் வருடம் அப்படின்னா ஆட் டேஸ் ரெண்டு, சாதாரண வருடம் அப்படின்னா ஆட் டேஸு ஒன்று. அதே மாதிரி நூறு வருடங்களுக்கு எவ்வளவு ஆட் டேஸ் வருது அப்படின்னு பார்க்கணும். நூறு வருடங்கள் அப்படின்னு பார்க்கல இந்த நூறு வருடங்களில் எத்தனை லீப் இயர் இருக்குது, எத்தனை சாதாரண வருடம் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். நூறு அப்படின்னு பார்க்கல இருபத்தஞ்சி இன்ட்டு நாலு தான் நூறு. ஆனால் இந்த நூறு அப்படின்றது லீப் ஆண்டு கிடையாது. அப்போ இருபத்தி அஞ்சு லீப் இயர் வர வேண்டிய இடத்துல எத்தனை தான் வரும்? இருபத்தி நாலு லீப் இயர். எல்ஒய் அப்படின்னா லீப் இயர்னு வச்சுக்கிறோம். அப்போ மீதி இருக்கக்கூடிய எழுபத்தி ஆறு ஆண்டுகள் என்னவாக இருக்கும்? சாதாரண இயராக இருக்கும். லீப் இயர் அதுக்கு எத்தனை ஆட் டேஸ் பார்த்துருக்கோம்? இரண்டு ஆட் டேஸ் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்போ இருபத்தி நாலு இன்ட்டு இரண்டு ப்ளஸ் எழுபத்தி ஆறு, இருபத்தி நாலு இன்ட்டு ரெண்டு நாற்பத்தி எட்டு ப்ளஸ் எழுபத்தி ஆறு. இதை அப்படியே ஏழால் அடித்து கொடுத்தோம்னா ஆறு ஏழா நாற்பத்தி ரெண்டு, மீதி ஆறு, எழுபது, மீதி ஆறு, அப்போ பன்னெண்டு. பன்னெண்டை ஏழால் அடித்து கொடுத்தோம்னா மீதி அஞ்சு. அப்போ முதல் நூறு வருடங்களுக்கு ஆட் டேஸ் என்ன அப்படின்னா அஞ்சு ஆட் டேஸ். அப்போ நூறு வருடங்களுக்கு ஆட் டேஸ் அஞ்சு. இப்போ இதை வச்சு நாம் ஒரு டேபிள் கொண்டு வர போகிறோம். அதாவது நூறு வருடங்களுக்கு ஆட் டேஸ் இப்போ கண்டுபிடிச்சிட்டோம், அஞ்சு ஆட் டேஸ். அடுத்து இரநூறு வருடங்களுக்கு, அப்போ இரநூறு வருடங்களுக்கு அப்படின்னா அஞ்சு இன்ட்டு ரெண்டு பத்து வரும். பத்தை ஏழால் அடித்து கொடுத்தோம்னா மீதி மூணு. அப்போ இரநூறு வருடங்களுக்கு ஆட் டேஸ் அப்படின்னா மூணு. அடுத்து முந்நூறு வருடங்களுக்கு, அப்போ அஞ்சு இன்ட்டு மூணு பதினஞ்சு, பதினஞ்சை ஏழால் அடித்து கொடுத்தோம்னா மீதி ஈரேழா பதினாலு, மீதி ஒன்று. அடுத்து நானூறு வருடங்களுக்கு ஆட் டேஸ். ஆனால் இந்த நானூறு அப்படின்றது ஒரு லீப் ஆண்டு. இங்கே பார்த்தோம்னா முந்நூறு லீப் வருடம் கிடையாது, இரநூறு நூறு எதுவுமே லீப் ஆண்டு கிடையாது. ஆனால் நானூறு வந்து ஒரு லீப் ஆண்டு. அப்போ இந்த நானூறில் ஒரு ஆட் டே எக்ஸ்ட்ரா சேரும். அப்போ இருபத்தி ஒன்று பை ஏழு மீதி ஜீரோ ஆயிரும். அப்போ நானூறு வருடங்களுக்கு ஆட் டேஸ் கணக்கு பார்த்தோம்னா ஜீரோ. அப்போ இந்த மாதிரி நானூறு வருடங்களுக்கு ஒரு தடவை நம்ம பயன்படுத்துகிற காலண்டர் அப்படியே என்னவாகும்னா ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்கும், திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நானூறு வருடங்களுக்கு இருக்கிற காலண்டர் தான் திரும்ப திரும்ப மாற்றி மாற்றி அதே காலண்டர் தான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்து மாதங்களுக்கான ஆட் டேஸ். இப்போ ஜனவரி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஜனவரி மாதத்துக்கு மொத்தம் முப்பத்தி ஒரு நாள் இருக்குது. அப்போ அந்த முப்பத்தி ஒரு நாளை ஏழால் வகுக்கணும். அப்போ முப்பத்தி ஒரு நாளை ஏழால் வகுத்தோம் அப்படின்னா என்ன வரும்? மீதி மூணு. அப்போ ஜனவரி மாதத்துக்குரிய ஆட் டேஸ் மூணு. அடுத்து பிப்ரவரி, சாதாரண வருடமாக இருந்தால் பிப்ரவரிக்கு இருபத்தி எட்டு நாள், ஏழால் அடித்தோம்னா மீதி வராது. அப்போ ஆட் டேஸ் ஜீரோ. அடுத்து பிப்ரவரி லீப் வருடமாக இருந்துச்சுன்னா இருபத்தி ஒம்பது நாள் இருக்கும். இருபத்தி ஒம்பது பை ஏழு அடித்து கொடுத்தோம்னா மீதி ஒன்று. அப்போ ஆட் டேஸ் ஒன்று. இப்போ அதே மாதிரி மார்ச்சுக்கு மூணு, ஏப்ரலுக்கு ரெண்டு, மேக்கு ஆட் டேஸ் மூணு, ஜூனுக்கு ரெண்டு, ஜூலைக்கு மூணு, ஆகஸ்ட்டுக்கு மூணு, செப்டம்பருக்கு ரெண்டு, அக்டோபருக்கு மூணு, நவம்பருக்கு ரெண்டு, டிசம்பருக்கு மூணு. இதை நாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். வருடத்திற்கு ஃபஸ்ட்டு பார்த்தோம், அடுத்து செஞ்சுரிக்கு பார்த்துருக்கோம், அடுத்து மாதங்களுக்கு பார்த்துருக்கோம். அடுத்து ஒத்த வருடங்கள். இப்போ கொடுக்கப்பட்ட வருடம் லீப் வருடமாக இருந்தது அப்படின்னா அதே காலண்டர் எப்போ ரிப்பீட் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு. ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அதே காலண்டர் ரிப்பீட் ஆகும். அதில் ஜனவரி முதல் பிப்ரவரி இருபத்தி எட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய காலண்டர் ஒன்றா இருக்கும். இப்போ அதாவது கொடுக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி நாலு அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி ஒன்பது. இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜனவரி டு பிப்ரவரி இருபத்தி எட்டும் ரெண்டாயிரத்தி நாலு ஜனவரி டு பிப்ரவரி இருபத்தி எட்டும் சமமாக இருக்கும். அதாவது இதில் ஜனவரி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாயிரத்தி நாலில் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயும் ஜனவரி ஒன்று ஞாயிற்றுக்கிழமையாக தான் இருக்கும். இதில் பிப்ரவரி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாலு பிப்ரவரி இருபத்தி அஞ்சுன்னு ஞாயிற்றுக்கிழமையாக தான் இருக்கும். ஆனால் இதில் ரெண்டாயிரத்தி நாலு வந்து லீப் ஆண்டு, ரெண்டாயிரத்தி ஒம்பது வந்து நார்மல் இயர். அதனால தான் பிப்ரவரி இருபத்தி எட்டு வரைக்கும் சமமாக இருக்குது. அப்போ எப்போ இந்த லீப் ஆண்டே சமமாக இருக்கும், லீப் வருடம் இந்த ரெண்டாயிரத்தி நாலு லீப் வருடம்னா இதே மாதிரி அடுத்து எப்போ இதே காலண்டர் அப்படியே வரும் அப்படின்னா இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு அதே காலண்டர் முழு வருடமும் ரிப்பீட் ஆகும். அஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு ஜனவரி டு பிப்ரவரி மட்டும்தான் சமமாக இருக்கும். இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு முழு வருடமே சமமாக இருக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி நாலு இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. அப்போ ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டும் ரெண்டாயிரத்தி நாலு காலண்டரும் அப்படியே சேமாக தான் இருக்கும். அப்போ ரெண்டாயிரத்தி நாலுக்கு தனியாக காலண்டர் தேவையில்ல, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்கு தனி காலண்டர் தேவையில்ல. இதில் என்ன நாட்கள் ரெண்டாயிரத்தி நாலில் இருக்கோ அதே நாள் கிழமை தான் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுலையும் இருக்கும். அடுத்து லீப் வருடம் ப்ளஸ் ஒன்று. லீப் வருடம் ப்ளஸ் ஒன்று அப்படின்னா என்னது அப்படின்னா இப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சு அப்படின்னு இருக்குது. ரெண்டாயிரத்தி அஞ்சுனா நாலால் டிவைட் பண்ணோம்னா மீதி ஒன்று, அப்போ ப்ளஸ் ஒன்று. இப்போ லீப் வருடம் ப்ளஸ் ஒன்று அப்படின்னா இதான் கொடுக்குறத நாலால் வகுத்து பார்க்கணும். மீதி ப்ளஸ் ஒன்று வந்துச்சுன்னா அது லீப் வருடம் ப்ளஸ் ஒன்று. அப்படி இருந்தது அப்படின்னா, அதாவது ரெண்டாயிரத்தி அஞ்சு அப்படின்னு இருந்ததுன்னா ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி அஞ்சு காலண்டரும் ரெண்டாயிரத்தி பதினொன்று காலண்டரும் ஒரே காலண்டர் தான், வேறு வேறு காலண்டர் கிடையாது. அதே மாதிரி லீப் வருடம் ப்ளஸ் ரெண்டாக இருந்தது அப்படின்னா அது ரெண்டாயிரத்தி பதினாலு. இப்போ நாலால் அடித்து கொடுத்தோம்னா நான் மூணா பன்னெண்டு, மீதி ப்ளஸ் ரெண்டு. அப்போ லீப் வருடம் ப்ளஸ் ரெண்டாக இருந்ததுன்னா ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலு ஆறு ஆண்டுகள் கழித்து ரெண்டாயிரத்தி இருபது. ரெண்டாயிரத்தி இருபது காலண்டர்லையும் ரெண்டாயிரத்தி பதினாலு காலண்டர்லையும் ரெண்டு மாதம் சமமாக இருக்கும். எதுனா ஜனவரி பிப்ரவரி இருபத்தி எட்டு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுன்றது லீப் ஆண்டாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் ரெண்டாயிரத்தி இருபது என்ன வருடம்? லீப் ஆண்டு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபது லீப் ஆண்டுன்னு இருக்க வாசி அதில் பிப்ரவரி இருபத்தி ஒம்பது வரும். அதனால் இது ரெண்டும் சமமாக இருக்க வாய்ப்பு இல்லாமல் போயிடுது. இப்போ முதல் இரண்டு மாதங்கள் என்னவாக இருக்கும்? சமமாக இருக்கும். அடுத்து லீப் வருடம் ப்ளஸ் மூணு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று நாலால் அடித்து கொடுத்தோம்னா மீதி மூணு, இருந்தாங்க எட்டு, மீதி மூணு. அப்போ இப்படி இருந்தது அப்படின்னா லீப் வருடம் ப்ளஸ் மூணு அப்படி இருந்தது அப்படின்னா பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு கொடுக்கப்பட்ட வருடங்கள் சமமாக இருக்கும். அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டும் ஈக்குவல். அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று ஜனவரி பதினைந்து ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் அதே நாள் அதே கிழமை தான் இருக்கும். அடுத்து ஒத்த மாதங்கள் லீப் வருடமாக இருந்தது அப்படின்னா ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்கள் சமமாக இருக்கும்.
பிப்ரவரி மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள் சமமாக இருக்கும். அதாவது லீப் வருடத்தில் ஜனவரி மாதமும் ஜூலை மாதமும் சமமாக இருக்கும் அப்படின்னா ஜனவரியில் எந்த தேதி என்ன கிழமை வருதோ அதே தான் ஜூலைக்கும், அதே மாதிரி பிப்ரவரிக்கும் ஆகஸ்ட்டும் சமமாக இருக்கும். சாதாரண வருடத்தில் எடுத்துக்கிட்டோம்னா ஜனவரி மாதத்துக்கு அக்டோபர் மாதம் சமமாக இருக்கும், பிப்ரவரி மாதத்துக்கு மார்ச் மாதம் சமமாக இருக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி நடக்குது அப்படின்னா பிப்ரவரி மாதம் மார்ச் மாதமும் சமமாக இருக்கும். இப்போ பிப்ரவரியில் இருபத்தி எட்டு செவ்வாய்க்கிழமைனா மார்ச்லையும் இருபத்தி எட்டு செவ்வாய்க்கிழமை தான். அடுத்து எந்த வருடமானாலும் மார்ச் நவம்பர் மாதங்கள் சமமாக தான் இருக்கும். அதே போல் ஏப்ரல் ஜூலை மாதங்கள் சமமாக இருக்கும். அதே போல் செப்டம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள் எப்பயுமே சமமாக இருக்கும். அடுத்து ஒரு நூற்றாண்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நூற்றாண்டோட துவக்கம் திங்கள், செவ்வாய், வியாழன் அல்லது சனிக்கிழமையாக தான் இருக்கும். வேறு எந்த கிழமையிலையும் ஒரு நூற்றாண்டு துவங்காது. இப்போ நூற்றாண்டின் துவக்கம் திங்கள், செவ்வாய், வியாழன் அல்லது சனிக்கிழமையாக தான் இருக்கும். அதே மாதிரி நூற்றாண்டின் இறுதி நாள் சனி அல்லது வியாழக்கிழமையாக கண்டிப்பாக இருக்கவே முடியாது. நூற்றாண்டோட இறுதி நாள் சனிக்கிழமையாவோ வியாழக்கிழமையாவோ கண்டிப்பாக வராது. மாதிரி வினாக்கள். இன்று வியாழக்கிழமை எனில் தொண்ணூற்றி ஐந்து நாட்களுக்கு பிறகு என்ன கிழமை வரும்? இப்போ இன்று வியாழக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டாங்க. தொண்ணூற்றி ஐந்து நாட்களுக்கு பிறகு இப்போ கொடுக்கப்பட்ட தொண்ணூற்றி அஞ்சை ஏழால் அடித்து கொடுத்துடணும். ஏழால் அடித்தோம்னா ஓர் ஏழு ஏழு, மீதி ரெண்டு, இருபத்தி அஞ்சு, மூவேலா இருபத்தி ஒன்று, மீதி நாலு, ப்ளஸ் நாலு அப்படின்னு வருது. அப்போ இன்னைக்கு வியாழக்கிழமை, அப்போ ஒன்று வெள்ளிக்கிழமை, ரெண்டு சனிக்கிழமை, மூணு ஞாயிற்றுக்கிழமை, நாலு திங்கக்கிழமை. அப்போ நான்கு நாட்களுக்கு பிறகு என்ன கிழமையாக இருக்கும் அப்படின்னா திங்கள் கிழமை. இப்போ ஆன்சர் திங்கள் கிழமை. கொடுத்துருக்கிறது எத்தனை நாட்களுக்கு பிறகு அப்படின்னு சொல்கிறாங்களோ அதை ஏழால் அடித்து கொடுத்துடணும். ஏழால் அடித்து கொடுத்து மீதி என்ன வருதோ அதை இந்த மாதிரி எழுதிடணும். கொடுத்துருக்கிறது இன்று வியாழக்கிழமை, அப்போ ஒன்று வெள்ளி, ரெண்டு சனி, மூணு ஞாயிறு, நாலு திங்கள். அடுத்த கணக்கு, ஜனவரி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஆறு அன்று வியாழக்கிழமை எனில் ஜனவரி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஏழு அன்று என்ன கிழமை வரும்? இப்போ ஜனவரி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஆறுக்கும் ஜனவரி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஏழுக்கும் இடைவெளியில் கரெக்டாக ஒரு வருடம் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டுமே சாதாரண வருடம்தான். அப்போ சாதாரண வருடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆட் டேஸ் எவ்வளவு? ஒன்று. இப்போ இன்றைக்கி என்ன கிழமை சொல்லியிருக்காங்க? வியாழக்கிழமை சொல்லியிருக்காங்க. அப்போ ப்ளஸ் ஒன்று அப்படின்னா வெள்ளிக்கிழமை. அப்போ ஜனவரி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஏழு அன்னைக்கு வெள்ளிக்கிழமையாக இருக்கும், வெள்ளிக்கிழமை. அடுத்து இன்று ஆகஸ்ட் ஐந்து புதன்கிழமை. இந்த ஆண்டு ஒரு லீப் வருடம் எனில் இதே நாள் மூன்று வருடங்களுக்கு பிறகு என்ன கிழமை வரும்? இன்று ஆகஸ்ட் ஐந்து புதன்கிழமை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இன்றைக்கி புதன்கிழமை, இந்த ஆண்டு லீப் வருடம். அப்போ அதுக்கடுத்து லீப் வருஷம் எப்போ தான் வரும்? நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு தான் லீப் வருடம் வரும். அப்போ அடுத்து வரக்கூடிய மூன்று ஆண்டுகளும் என்னவாக தான் இருக்கும்? சாதாரண வருடங்களாக தான் இருக்கும். இப்போ லீப் ஆண்டு முடிஞ்சிருச்சு. ஏன்னா பிப்ரவரி இருபத்தி ஒம்பது அடுத்து நம்ம கணக்கு பண்ணையில் எப்பயுமே வராது. ஏன்னா இப்போவே ஆகஸ்ட் ஆயிடுச்சு. அப்போ அடுத்து வரக்கூடிய மூணுமே என்ன தான்? மூணுமே சாதாரண வருடம்தான், லீப் ஆண்டு கிடையாது. சாதாரண வருடத்துக்கு ஆட் டேஸ் பார்த்தோம்னா மூணு, அப்போ ப்ளஸ் மூணு. அப்போ இன்றைக்கி புதன்கிழமையாக இருந்துச்சுன்னா மூன்று வருடங்களுக்கு பிறகு ஒன்று வியாழன், ரெண்டு வெள்ளி, மூணு சனி. அப்போ மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு என்ன கிழமையாக இருக்கும்? சனிக்கிழமையாக இருக்கும். இப்போ ஆன்சர் சனிக்கிழமை. அடுத்து ஏப்ரல் பதினெட்டு ஆயிரத்தி அறநூற்றி மூணு வியாழக்கிழமை எனில் ஏப்ரல் பதினெட்டு ரெண்டாயிரத்தி மூணு அன்று என்ன கிழமை? இப்போ இந்த கணக்கில் பார்த்தோம்னா ஆயிரத்தி அறநூற்றி மூணுக்கும் ரெண்டாயிரத்தி மூணுக்கும் இடையில இருக்கக்கூடிய கேப்பு நானூறு ஆண்டுகள். அப்போ நாம் என்ன பார்த்துருக்கோம் ஏற்கனவே? நானூறு வருடங்களுக்கு ஒரு முறை காலண்டர் அப்படியே ரிப்பீட் ஆகும். அப்போ ஆயிரத்தி அறநூற்றி மூணு ஏப்ரல் பதினெட்டு வியாழக்கிழமையாக இருந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி மூணு ஏப்ரல் பதினெட்டு என்ன கிழமையாக தான் இருக்கும்? வியாழக்கிழமையாக தான் இருக்கும். ஏன்னா நானூறு வருடங்களுக்கு ஒரு முறை காலண்டர் அப்படியே ரிப்பீட் ஆகும். அடுத்து ஜனவரி நாலு ரெண்டாயிரத்தி பதிமூணு அன்று செவ்வாய்க்கிழமை எனில் மார்ச் பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு அன்று என்ன கிழமை வரும்? ஜனவரி நாலு ரெண்டாயிரத்தி பதிமூணு மார்ச் பதினெட்டு. அப்போ ஃபஸ்ட்டு ஆட் டேஸ் கண்டுபிடிக்கணும். ஜனவரியில் மொத்தம் முப்பத்தி ஒரு நாள் இருக்குது. ஏற்கனவே நாலு நாள் ஆயிடுச்சு. அப்போ முப்பத்தி ஒன்றில் நாலு போயிடுச்சுன்னா இருபத்தி ஏழு நாட்கள் இருக்குது. அடுத்து பிப்ரவரி மாதம் முழுவதுமாக அப்படியே தான் இருக்குது. பிப்ரவரி மாதத்துக்கு ஆட் டேஸ் சாதாரண வருடமாக இருந்தால் ஆட் டேஸ் வந்து என்னது? ஜீரோ. அது அந்த டேபிளில் இருக்குது. அடுத்து மார்ச் மாதம், மார்ச் மாதத்தில் மீதி இருக்கக்கூடிய நாட்கள் எண்ணிக்கை பதினெட்டு. அப்போ இருபத்தி ஏழு ஏழால் அடித்து கொடுத்தோம்னா மீதி ஆறு, மூவேழா இருபத்தி ஒன்று, மீதி ஆறு, ஜீரோ தேவையில்லை. அடுத்து பதினெட்டை ஏழால் அடித்து கொடுத்தோம்னா ஈரேழா பதினாலு, மீதி நாலு, ஆறு நாலும் பத்து, பத்தை ஏழால் அடித்து கொடுத்தோம்னா மீதி மூணு. ஜனவரி நாலு ரெண்டாயிரத்தி பதிமூணு அன்று செவ்வாய்க்கிழமை. அப்படின்னா மார்ச் பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு என்ன கிழமை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ செவ்வாயை விட்டுறணும். ஒன்று புதன், ரெண்டு வியாழன், மூணு வெள்ளி. அப்போ மார்ச் பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு அன்று என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை.
அடுத்து ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி ஐந்து அன்று ஞாயிற்றுக்கிழமை எனில் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி நான்கு அன்று என்ன கிழமை? இப்போ ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி அஞ்சு கொடுத்துருக்காங்க, ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டுக்கும் இடப்பட்ட வித்தியாசம் எவ்வளோனா ஒரு வருடம். ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு இடையில இருக்கிறது லீப் வருடம், ஒரு லீப் வருடம். ஏன்னா ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு போகையில் பிப்ரவரி இருபத்தி ஒம்பது வரும். அப்போ இது லீப் ஆண்டாக கணக்கு எடுத்துக்கணும். அப்போ லீப் வருடத்துக்கு எத்தனை ஆட் டேஸ்? ரெண்டு ஆட் டேஸ். அப்போ ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு இடையுள்ள வித்தியாசம் என்ன இருக்கும்? ரெண்டு ஆட் டேஸ் இருக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சு தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாலில் என்ன கிழமை வரும்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து பின்னாடி ரெண்டு நாள் பார்க்கணும். அப்போ ஒன்று சனிக்கிழமை, ரெண்டு வெள்ளிக்கிழமை. அப்போ ஆன்சர் வெள்ளிக்கிழமை. இப்போ ரெண்டாயிரத்தி நாலு ஜனவரி ஒன்று வெள்ளிக்கிழமை. ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அன்று என்ன கிழமை வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அப்படின்னு பார்த்தோம்னா அதில் எத்தனை நூற்றாண்டுகள் இருக்குது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ப்ளஸ் எத்தனை நிறைவடைந்த ஆண்டுகள் இருக்குன்னா நாற்பத்தி ஆறு வருடங்கள் நிறைவடைந்திருக்கு. ப்ளஸ் எத்தனை மாதங்கள் நிறைவடைந்திருக்குன்னா ஆகஸ்ட்னா எட்டாவது மாதம், அப்போ ஏழு மாதம் முடிஞ்சிருச்சு. ப்ளஸ் பதினைந்து நாட்கள். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரம் அப்படின்றத நானூறால் அடித்து கொடுக்கணும். நானூறால் அடித்து கொடுத்தோம்னா ப்ளஸ்ஸு மூணு, மீதி வந்து மூணு வரும். அப்போ முந்நூறு ஆண்டுகள், முந்நூறு ஆண்டுகளுக்கு ஆட் டேஸ் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் செஞ்சுரி இயரில் அப்படின்னா ஒன்று ப்ளஸ் இந்த நாற்பத்தி ஆறு வருடங்களில் எத்தனை லீப் இயர் இருக்குது, எத்தனை சாதாரண வருடம் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கணும். எத்தனை லீப் இயர் இருக்குது அப்படின்னா பதினோரு லீப் இயர், நாலால் அடிச்சு கொடுங்க, ஒரு நாள் நாலு, ஆறுனா ஒரு நாள் நாலு, மீதி கணக்கு பண்ண தேவையில்ல. இப்போ பதினோரு லீப் இயர் இருக்குது. நாற்பத்தி ஆறில் பதினொன்று போச்சுன்னா முப்பத்தி அஞ்சு நார்மல் இயர் இருக்குது. ப்ளஸ் ஏழு மாதங்களுக்கு ஆட் டேஸ் கண்டுபிடிக்கணும். ஜனவரி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆட் டே மூணு, பிப்ரவரிக்கு ஆட் டே ஜீரோ, ஏன்னா இது சாதாரண வருடம். மார்ச்சுக்கு ஆட் டே மூணு, ஏப்ரலுக்கு ஆட் டே ரெண்டு, மேக்கு ஆட் டே மூணு, ஜூனுக்கு ரெண்டு, ஜூலைக்கு மூணு. அப்போ கூட்டினோம்னா அஞ்சு, எட்டு, பத்து, பதிமூணு, பதினாறு. அப்போ ஏழு மாதங்களுக்கு ஆட் டேஸ் எவ்வளவு? பதினாறு ப்ளஸ் பதினஞ்சு நாட்களை அப்படி எழுதிடலாம். அடுத்து இந்த லீப் வருடத்துக்கு பார்க்கல பதினொன்று அப்படின்னு இருக்குன்னா பதினொன்று இன்ட்டு ரெண்டு போடணும். ஏன் அப்படின்னா லீப் வருடத்துக்கு ஆட் டேஸ் ரெண்டு, அப்போ ஒன்று ப்ளஸ் இருபத்தி ரெண்டு ப்ளஸ் முப்பத்தி அஞ்சு இன்ட்டு ஒன்று, சாதாரண வருடத்துக்கு ஆட் டேஸ் ஒன்று தான், ப்ளஸ் பதினாறு ப்ளஸ் பதினஞ்சு. இப்போ ஏழால் அடிபடுற நம்பர்லாம் எடுத்துடலாம். அப்போ முப்பத்தி அஞ்சு ஏழால் அடிபடும், அடுத்து ஒன்று ப்ளஸ் இருபத்தி ரெண்டை ஏழால் அடித்தோம்னா மீதி ஒன்று ப்ளஸ் பதினாறு ஏழால் அடித்தோம்னா மீதி ரெண்டு ப்ளஸ் பதினஞ்சை ஏழால் அடித்தோம்னா மீதி ஒன்று. இப்போ கூட்டினோம்னா ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு, அப்போ அஞ்சு. இதுக்கு தனியாக ஒரு டேபிள் இருக்குது, அந்த டேபிள் படிச்சிருக்கணும். இப்போ ஜீரோ அப்படின்னா சண்டே, ஒன்று அப்படின்னா மண்டே, ரெண்டு அப்படின்னா டியூஸ்டே, மூணுனா வெனஸ்டே, நாலுனா தேர்ஸ்டே, அஞ்சுனா ஃப்ரைடே, ஆறுனா சாட்டர்டே. நமக்கு இப்போ அஞ்சு ஃப்ரைடே வந்திருக்கு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு என்ன கிழமை அப்படின்னா வெள்ளிக்கிழமை. Onlinemaniaவை பார்த்ததற்கு நன்றி.